நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி சினிமாஸ்க்காக. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திரைப்படம் Dhurandhar. ஹிந்தி திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனத்தை இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் வந்து ஆதித்யா தர். அவர் ஏற்கனவே Uri திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர். இந்த திரைப்படத்தில் பிரதான கதாபாத்திரங்களில் Ranveer Singh, Sanjay Dutt, ஆர் மாதவன், அக்ஷய் கண்ணா, எல்லாரை விட சாரா அர்ஜுன், இவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் வந்து 3.5 மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படம். இந்த 3.5 மணி நேரம் உங்களை என்கேஜ் பண்ணிச்சா, பொறுமையை சோதிச்சுதா, பாதிச்சுதா, சாதிச்சுதா, இல்லை உள்ளார உட்கார வச்சு கொம்மாங்குத்து குத்திச்சா அப்படின்றத இந்த வீடியோ ரிவ்யூவில் விமர்சனத்தில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர்லாம் பண்ணுங்கள். முக்கியமாக ஹை பட்டன் தான் கிளிக் பண்ணுங்கள். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் பேரன்பையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டே டியூன் வித் அஸ். Dhurandhar இந்த திரைப்படத்தினுடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கராச்சியில் இருக்கக்கூடிய அண்டர்வேர்ல்டு இருக்குல்ல, அதில் நம்ம இந்தியா ரா ஏஜென்ட் ஒருத்தன் வந்து அந்த அண்டர் வேர்ல்டில் துபுக்கடின்னு கொதிக்கிறான். அவன் என்ன ஆகிறான் அப்படின்றது இந்த திரைப்படத்துடைய ஒன்லைன், ரைட்டா? Dhurandhar திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ranveer Singh அவர் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து தாடி ஜடாமுடியோட வந்து அழுக்கு ட்ரெஸ்ஸோட தூக்கிக்கிட்டு பாகிஸ்தான் உள்ளார வந்துடுறார். காசை கேசு கொடுத்து உள்ளார வந்துடுறார். உள்ளார வந்ததுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் வேலை செய்கிறாரு. அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு அண்டர்வேர்ல்டு குரூப்பு கூட வந்து கனெக்ட் ஆகுது. அந்த குரூப்போட வந்து இணையிறாரு. அப்புறம் தான் தெரியுது அவர் ஒரு ரா ஏஜென்ட் அப்படின்ட்டு. ஸோ இதன் பிறகு அந்த அண்டர்வேர்ல்டில் இருக்கும்போது இந்திய நாட்டுக்காக அவர் என்னெல்லாம் சேவை செஞ்சார் அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதை. இப்போ நம்ம வந்து கேரக்டர் பர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாம். Ranveer Singh வந்து ஹம்சா அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து அண்டர்வேர்ல்டில் பண்ணுறாரு. ஆனால் அவருடைய உண்மையான பேர் என்னென்னா ஜஸ்கிரத். அதே நேரத்தில் எனக்கு வந்து Ranveer Singh கிட்ட எனக்கு பிடிச்சது அந்த முறுக்கேறிய உடம்பு தான். அந்த பார்த்ததுமே இன்னைக்கு நைட்டு ஜிம்முக்கு போய் 10 புஷ்அப்ஸி அப்படி போட்டால் உடனே வராது, ஒரு 20 புஷ்அப்பாவது போடணும் அப்படின்ற மாதிரி அந்த முறுக்கேறிய தோள்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிற மாதிரியான ஒரு எப்பயுமே அப்படி தான் இருக்காரு. இப்படி இருக்கிறாரு, இப்படி அப்படி சாதாரண அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸு. உண்மையிலே வந்து ஒரு க்ளோஸ்அப் ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க அவருக்கு. இந்தியாவில் வந்து தாஜில் வந்து பாம்பேயில் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடக்கிறது லைவில் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். அதே நேரத்தில் லவ் சீன்ஸ்லேயும் சரி கொஞ்சம் சூப்பராகவே பண்ணியிருந்தார். அக்ஷய் கண்ணாவோட இருக்கிற அந்த காம்பினேஷன் ஷாட்ஸ்லாம் வந்து ஃபண்டாஸ்டிக்காகவே பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். நானும் என் பொண்டாட்டி இந்த படத்தை பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஷாட்டில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் இந்த மண்டையில் முடியெல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று வந்து ஒரு பெரிய ஃப்ளைட்டுக்கு பக்கத்தில் நிற்கிற எதுன்னு அந்த காந்தகார் விமான கடத்தல் இருக்குல்ல, அந்த டைமில் வந்து நம்ம ரா ஏஜென்ட்டுடைய தலைவராக ஒரு கேரக்டர் வந்து உள்ளார போய் ஃப்ளைட்டை போய் பார்க்கறதுக்கான ஒரு ஷாட் அது. ஆக்சுவலாக இந்த உதட்டு மீசை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னும் போது டம்மால் என் பொண்டாட்டி சொல்கிறேன், இல்லை இல்லை அது மாதவன் அப்படின்றான். உண்மையிலே மாதவன் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டை நீங்கள் பார்க்கும்போது அது மாதவனே தெரியல. அது அந்த அளவுக்கான மேக்கப்பு, ஹேர் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த தடிப்பு, அந்த இயலாமை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமாக வந்து நம்ம ஊர் மந்திரியே வந்து கள்ளநோட்டு அடிக்கிறதுக்கு போய் ஹெல்ப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ போனோம்னா நம்மளை வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிடுவானுங்க, நம்ம நம்ம நேரத்துக்காக வெயிட் பண்ணணும்னு சொல்கிற இடம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கெத்து மூமெண்ட்டு. மாதவன் சூப்பராக பண்ணியிருந்தார். Akshaye Khanna வந்து கராச்சியில் இருக்கிற அண்டர்வேர்ல்டு டானா இருக்கிறாரு. ரஹமத் டகாய்த் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. இந்த Akshaye Khanna வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னு ஒரு பாட்டுக்கு ஐஸ்வர்யாவும் அவங்க சிஸ்டரும் வெள்ளை ட்ரெஸ்ஸில் ஆடுவாங்க தெரியுமா, செம்மையான ஃபோட்டோகிராஃபி. இவர் வந்து மறைஞ்சு இந்த ஃபோட்டோ எடுப்பார். ஆக்சுவலி அது வந்து ஸ்டாக்கிங் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். பட் நம்ம ஊரில் அது வந்து ரொம்ப சகஜம். ஸோ அப்படி தான் நம்ம லவ்வை வெளிப்படுத்தி ஆகணும். அவர் வந்து அதை தான் வந்து பண்ணிட்டு இருப்பார், மறைஞ்சு மறைஞ்சு எடுப்பார். இப்போ எடுத்தால் உலர்த்துக்கு வச்சுருவானுங்க. அன்னைக்கு வந்து அது நான் 1999, ஆமாம் அந்த டைம் 2000, அப்போ வந்து என்னோ ஒன்று எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி. இப்போலாம் அப்படி எடுத்தாலும் உள்ள தூக்கி வச்சுருவாங்க. அப்படி வந்தார் தெரியுமா, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார் டாலில். அவர் தான் Akshaye Khanna. இந்த படத்தில் வந்து டானா வந்து மிரட்டியிருக்காருன்னே சொல்லலாம் சூப்பராக. ஏன்னா அது ஏன் மிரட்டுன்னா, அவர் வயசாகி போச்சு, கை காலெல்லாம் நடுக்குது, டக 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 நடுக்குது நிறைய ஷாட்டில். ஆனால் அவர் வர்ற டைம்லாம் வந்து போடுற பின்னணி இசை இருக்குல்ல, அது வந்து வேற லெவல். அது முக்கியமாக தன்னுடைய மகனுடைய இறப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளார வர்ற இடத்துல வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலில் இருந்தது. ஃபண்டாஸ்டிக். அடுத்தது Sanjay Dutt. மனுஷன் உள்ளார வரும்போதே அவா ஹவா ஹே ஹவா அந்த சாங்கு உண்மையிலே மாஸ் மூமெண்ட் அந்த இடம், ஃபண்டாஸ்டிக்கான பர்ஃபார்மன்ஸு, கெத்து. முக்கியமாக வந்து தபர் நான் ஒரு ஃபோர்ஸை ரெடி பண்ணுவேன், யாராவது உள்ளார வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு வச்சு செஞ்சிருவேன், இல்லை என்னை விட்டுடு அப்படின்னு சொல்கிற இடங்களா இருக்கட்டும், ரொம்ப நல்லாவே அவர் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். அடுத்து முக்கியமான ஒரு ஆளை பற்றி பேச போகிறேன். எப்படி இந்த மாதவன் கிட்ட பல்பு வாங்கினேன் என் பொண்டாட்டிகிட்ட, அப்படி ஒரு கேரக்டர் டக்குன்னு ஒன்று பார்க்குறேன். அது யார் தெரியுமா? சாரா அர்ஜுன். இந்த சாரா அர்ஜுன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சைவம் படம்னு நினைக்கிறேன். அழகே அழகே அப்படின்னு ஒன்று ஒரு குட்டி பொண்ணு பாடும்ல, இந்த மச்சத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே, இந்த மச்சத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கனேன்னு ஒரு டவுட் ஓடிட்டே இருந்தது. அப்புறம் தான் பார்க்குறேன், ஓ சாரா, ஆமாம் ஆமாம் சைவம் படம் சைவம் படம். ஏன்னா இந்த படம் ஏன்னா இவ்வளோ வளர்ச்சியான ஒரு பொண்ணை நான் பார்க்கல. டீப் கிளீவேஜ் ஒரு மாதிரி அந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹை கமாண்ட், ஐ மீன் பெரிய அரசியல்வாதியோட பொண்ணாக ஒரு கேரக்டர் செம்மையாக பண்ணியிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அந்த மச்சம் தான் காட்டி கொடுத்தது. அவங்க வந்து அழகே அழகே அப்படின்னு இதுலையும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்னென்னா இதில் இந்த நான் சில விஷயங்களை லாஸ்ட்டில் கன்க்ளூஷனில் சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தா மறந்து விடுவேன். அதனால் இப்போயே சொல்கிறேன். இந்த சாரா அர்ஜுனுக்கும் ரன்வீர் சிங்குக்கும் லவ். இப்போ இந்த லவ்வை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டீப்பாக எடுத்துன்னு போக முடியல. ஏன்னா அவனுக்கு மனசாட்சி இருக்குல்ல, ரொம்ப குட்டி பொண்ணு அது. இது வந்து ஜெகஜாண்டிக்காக இப்படி இப்படி இருக்குது, பீம் பாய் மாதிரி. அந்த காம்பினேஷனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறான், இது இங்கே இருக்குது. அது நம்மளுக்கு பல பேரை ஞாபகப்படுத்துச்சு. ஸோ அதனால் வந்து அது வந்து லைஃப்லாம் ஞாபகப்படுத்துச்சு. அந்த மாதிரியான ஒரு ஷாட்லாம் வந்தது. ஆனால் ரொம்ப இன்டிமஸ் டீப்பான சீன்ஸ்லாம் அதில் வந்து வைக்காதது காரணம் அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதை நம்ம இங்கேயே குறிப்பிட்டு சொல்கிறோம். ரைட். உண்மையிலே டெக்னிக்கல் டீமாக இந்த படத்துக்கு பாராட்டி ஆகணும். ஏன்னா 3.5 மணி நேரம் படம். இந்த 3.5 மணி நேர படத்தை வந்து சுவாரஸ்யமாக சுருக்கி கொடுத்ததில் வந்து உண்மையிலே எடிட்டர் வந்து சிவகுமார் வி பணிக்கர் அவர் வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா இதுவே 3.5 மணி நேரம்னா அப்போ எத்தனை ஷாட்டை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்துக்காங்க. இது ஒன்று. இந்த திரைப்படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் விகாஸ் நவ்லாக்கா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். முக்கியமாக சிகரெட் பற்ற வைக்கிற க்ளோஸ்அப் ஷாட்ஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப டீப், அதாவது என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப்ஸ் சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப்ஸில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அதே மாதிரி க்ரௌடு மூமெண்ட்டு, சாங்க்கான லைட்டிங்ஸு, அது எல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துடைய மியூசிக் வந்து சாஸ்வத் சச்தேவ். எனக்கு வந்து பாடல்களை விட பேக்ரவுண்ட் ஸ்கோர் முக்கியமாக அக்ஷய் கண்ணா வர்ற இடங்கள்லாம் இருக்குல்ல, அந்த இடத்தெல்லாம் வர்ற மியூசிக் வந்து தெரி. இந்த திரைப்படத்தை வந்து டால்பி அட்மாஸ், நல்ல சவுண்ட் சிஸ்டம், RGB laser, இந்த மாதிரியான திரையரங்கில் இந்த படம் பார்க்கும்போது இது வந்து உண்மையிலே தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகே, படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஆக்டர் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமாக வந்து 3.5 மணி நேரம் படம். இந்த 3.5 மணி நேரம் படத்தை நம்ம எப்படா உட்கார போகிறோன்னும் போது நல்லாவே என்கேஜ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக இது வந்து ட்ரூ இன்சிடென்ட் அடிப்படையில் எடுத்த படம்ன்றதுனால காந்தகார் விமான கடத்தல், அதன் பிறகு வந்து பார்லிமெண்ட் அட்டாக்கு, அதுக்கப்புறம் வந்து தாஜ், அதாவது மும்பை தாஜ் ஹோட்டல் அட்டாக், இந்த 3 அட்டாக்ஸும் வரும்போது நம்ம வந்து ஈஸியாக வந்து ரிலேட் பண்ணிக்க முடியுது. அதே நேரத்தில் மும்பை அட்டாக்ல, அதாவது இந்த தாஜ் அட்டாக்ல வந்து அந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, கமாண்டர் அவங்களுக்கான கான்வர்சேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நடுவில் போட்டது, இதெல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்தது. மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரூட்டல் சீன்ஸ் வந்து பயங்கரம். இப்படியான ப்ரூட்டல் சீனை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கவே முடியாது. முக்கியமாக நம்மால் வந்து பாகிஸ்தானில் வந்து உளவாளையன் கண்டுபிடிச்சிட்டு அவங்க வந்து டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் நீங்கள் வந்து படத்தில் நீங்கள் சமீபத்தில் நீங்கள் எந்த படத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. என்னதான் உண்மை சம்பவங்களுடைய அடிப்படையில் எடுத்தாலும் 3.5 மணி நேரம்ன்றது வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் அயற்சியை தருன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. என்னை பொறுத்தவரையும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, என்கேஜிங்காகவே இருந்தது. அந்த மாதிரியான திரைக்கதையும் சரி, ஷார்ட் வைஸும் சரி, ரொம்ப நல்லாவே சீன் பிடிச்சிருந்தாங்க. Okay, what is the conclusions? Election நேரம் வந்துட்டுருக்கு. தேசபக்தி படமாகவும் இதை பார்த்தாலும் கூட நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த அளவுக்கு வந்து காயங்கள் பட்டிருக்கோன்றதை எடுத்துரைக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நிஜமாலுமே திரும்ப திரும்ப பேசப்பட வேண்டும். ஏனென்றால் பாகிஸ்தான்லேருந்து எவ்வளவு தீவிரவாத தாக்குதல்கள் வந்து இந்தியா சந்திச்சிருக்குன்றதும் அதை வந்து நிச்சயமாக மறக்காமல் அந்த விஷயத்தை பதிவு பண்ணுற வகையில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற முஸ்லீமையும் இங்கே இருக்கிற முஸ்லீமையும் ஒன்றா நீங்கள் பார்க்கறது இருக்குல்ல, அந்த விஷயந்தான் எனக்கு தப்பாக படுது. இந்த திரைப்படம் வந்து ஒரு சில இடங்களில் கொஞ்சம் உரு ஏற்றுற மாதிரி, கொஞ்சம் ஏற்றி விடுற மாதிரி இருக்குது. ஆனாலும் அவங்க என்ன மாதிரியான படங்கள் எடுத்தாலும் கூட நம்ம வந்து நம்ம கூட இருக்கிற முஸ்லீம்களை வந்து சகோதரத்துவ முறையில் தான் நம்ம வந்து அணுகணுன்றதான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கக்கூடிய விஷயம். 1000 பேர் 1000 சொல்லுவான். இன்றைக்கி கூட வந்து திருப்பரங்குன்ற பிரச்சனை பக்தி எரியுது. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம என்ன நிலைப்பாடு எடுக்கிறோம், அது இந்தியா ஃபுல்லும் இருக்கும்பொழுது இந்த பிரச்சனைகளே வராது. ஏனென்றால் முஸ்லீம்கள் எல்லோருமே அப்படின்னும் போது அப்போ இந்துக்களும் எல்லோருமே இருக்காங்களே, அதே மாதிரியான தீவிரவாத செயல்கள்லாம் இருக்கிறாங்களே, ரைட்டா? ஸோ அதனால தான் வந்து தீவிரவாதம் வந்து பச்சை சங்கியாக இருந்தாலும் சரி, காவி சங்கியாக இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தான். ஓகே, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இதில் வந்து மாதவன் பேசுகிற ஒரு டயலாக் ஒன்று ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தியர்களுக்கு வந்து இந்தியர் தான் எதிரி, அப்புறம் தான் பாகிஸ்தான், அதுக்கப்புறம் வந்து மற்ற நாட்டுடைய எதிரிகள் சைனா அந்த மாதிரிலாம். ஆனால் இந்தியர்களுக்கு இந்தியர் தான் எதிரி. ஏன்னா இதில் வந்து முக்கியமாக கள்ள நோட்டு அடிக்கிறதுக்கான முக்கிய விஷயத்தை வந்து பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சரவையில் பெரிய பொறுப்பில் இருக்கிற ஒரு பையன், ஒருத்தனோட பையன் தான் அதை செய்வான். அப்போ மாதவன் சொல்கிற டயலாக் வந்து ரொம்ப உண்மை. அப்போ நம்மக்கிட்டே இவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு என்ன அடுத்தவனை வந்து நம்ம வந்து யோகி அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை நம்ம சரி பண்ணணுன்றதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் என்னுடைய கன்க்ளூஷன்ஸ். இந்த படம் வந்து இந்தியாவில் வந்து ஏ ரேட்டிங், இங்கே வந்து இங்கிலாந்தில் வந்து 15+ இது. ஸோ சகோதரத்துவம், வேற்றுமையில் இது ஒற்றுமை, இதுதான் இந்தியாவினுடைய செயல்பாடு. அதை வந்து இந்த படம் பார்க்கும்போது மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்றது தான் ஆஸ் எ ரிவ்யூவராகவும் ஒரு இந்திய பிரஜையாகவும் நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம். 3.5 மணி நேரம் அப்படின்றது நம்ம ஏற்கனவே ரிவ்யூ ஆரம்பிக்குமே சொன்ன விஷயம். இந்த 3.5 மணி நேரம்ன்றது ரொம்ப என்கேஜிங்காகவே போகுது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதை நிச்சயமாக பாராட்டியே ஆகணும். இந்த திரைப்படம் வந்து ஒரு பார்க்க வேண்டிய திரைப்படம் அப்படின்ற கேட்டகரியில் நான் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா டைம் பாஸ், பார்க்க வேண்டிய திரைப்படம், பார்த்து தீர வேண்டிய திரைப்படம். இந்த படம் வந்து பார்க்க வேண்டிய திரைப்படம்ன்ற கேட்டகரியில் எடுத்து வரேன். இந்த திரைப்படத்தினுடைய ரெண்டாம் பாகம் வேறு வருது. அதாவது Dhurandhar வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து என்னென்னா, அவன் வந்து கராச்சியில் ரா ஏஜென்ட்டாக இருக்கான். ஆனால் அவன் ஏன் ரா ஏஜென்ட்டாக வந்தான்னு ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதை செகண்ட் பார்ட்டில் வருது. அது 2026 வருது. அதுக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லாவே இருந்தது, மேக்கிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு Spy Action Thriller ஃபிலிம் வந்து கூடுமானவரை வந்து சொதப்புவாங்க. இந்த படம் வந்து நல்லா ரசிக்கிற மாதிரியே இருந்தது. அதற்கு வந்து டெக்னிக்கல் டீமும் சரி, ஆர்டிஸ்டும் சரி பக்கபலமாகவே இருந்தாங்க. இந்த திரைப்படம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.